என் அன்பு குழந்தையே, மிக பெரிய முன்னேற்றமும் வெற்றியும் உன் வாழ்வில் வர காத்திருக்கின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக நினைத்தவர்களெல்லாம் அவர்கள் வியப்படையக்கூடிய அளவிற்கு நீ முன்னேறுவதையும் நிச்சயம் காண்பார்கள். எல்லாமே இனி ஏற்றம் நிறைந்ததாக உன் வாழ்வில் இருக்கும். உன்னால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்ய முற்படுகின்றாய். இல்லாத பொழுது மனம் வருந்துகின்றாய். இல்லை என்ற பேச்சுக்கே உன் வாழ்வில் இனி இடம் இருக்காது. முடியாது என்ற பேச்சுக்கே உன் வாழ்வில் இனி இடம் இருக்காது. கிடைக்காது என்ற பேச்சுக்கே உன் வாழ்வில் இனி இடம் இருக்காது. எல்லாம் முடியும், நடக்கும், கிடைக்கும். நேர்மறையான விஷயங்கள் பல இனி உன் வாழ்வில் நடந்தபடியே இருக்கும். எல்லாம் இந்த வாராகி தாயி நான் பார்த்து கொள்வேன் என்று உன் மனதில் இருக்கக்கூடிய முழு பாரத்தையும் என் மீது சுமத்திவிடு. அதை தாங்க நான் இருக்கின்றேன். அத்தனையையும் அத்தனை பிரச்சனையையும் வேரோடு அழித்து உன் வாழ்விற்கு தேவையான இன்பத்தையும் நிம்மதியையும் கொடுத்தருள நான் இருக்கின்றேன். தற்சமயம் நீ சந்தித்து கொண்டிருக்கும் பிரச்சனை உன் மனதை போட்டு பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்காதா, நல்ல முடிவு கிடைக்காதா, நாமும் சந்தோஷமாக மனநிறைவோடு வாழ மாட்டோமா என்று காத்து கொண்டும் ஏங்கி தவித்து கொண்டும் இருக்கும் உன் மனதிற்கு சர்வ நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நல்ல முடிவுதான் கிடைக்கும் என்று சொல்லத்தான் வந்தேன். எல்லா நேரமும் இந்த வாராகியின் துணை உன் வாழ்வில் இருக்கின்றது என்பதை நிரூபித்து காட்டக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையும். ஒரு அற்புதம் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த பிரச்சனைக்கு உனக்கு சாதகமான முடிவு பரிசாக கிடைக்கப் போகின்றது. உன் பக்தியின் காரணமாக நான் கொடுக்கப் போகும் அற்புத பரிசை இன்றைய தினத்திலேயே நீ பெற்று மகிழ இருக்கின்றாய். உன்னை நான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்று நான் சொன்ன வார்த்தைகளை நீ நம்பி காத்திருக்கின்றாய். சர்வ நிச்சயமாக அந்த வார்த்தைகள் எதுவும் வீண் போகாது. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். இது வார்த்தைகள் அல்ல, இந்த வாராகியின் வாக்கு. சோதனை காலம் அத்தனையும் முடிந்து போனது. நீ நினைத்து நினைத்து சோர்ந்து போன நாட்கள் அத்தனையும் முடிந்து போனது. நினைத்த விஷயங்கள் அனைத்தும் கனவாகி போகாது. கனவு மெய்ப்படும் நேரம் இது. உன் கஷ்ட காலத்தை முடித்து வைத்து நீ என்னிடம் கேட்டதையெல்லாம் உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய கடமையாக கருதுகின்றேன். வெற்றிக்கான வழியை உன் கண்களுக்கு நான் காண்பித்து விட்டேன். என்னுடைய ஆசிர்வாதத்தை முழுவதுமாக உன் மீது பொழிதிருக்கின்றேன். நீ வேண்டுகின்ற விஷயங்களிலெல்லாம் அற்புதத்தை நான் நடத்தி காண்பிப்பேன். நீ எதிர்பார்த்த எல்லாமே உன் மனம் கோணாமல் உனக்கு கிடைப்பதை பார்த்து நீயே வியப்படைவாய். உன் விருப்பம் போல விரைவாகவே இனி உன்னிடம் வந்து சேரக்கூடிய நல்ல விஷயங்கள் பலவாக இருக்கும். தடை ஏதும் இல்லை. இனி நீ முன்னேற, உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க இனி எந்த ஒரு இடையூறுகளும் இல்லை. எல்லா தடைகளையும் இடையூறுகளையும் நான் அழித்தே விட்டேன். நல்ல காலமும் நல்ல நேரமும் உன் வாழ்வில் பிறந்தாகிவிட்டது.
என் குழந்தைகள் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்வதை பார்த்து இனி நானும் மகிழ்வேன். நல்லது நடக்கும்.